கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே இந்த இரவு பொழுதிலே உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றும் எஜமானை காக்கிறவன் என்ற தலைப்பிலே எண்ணாகமம் 27வது அதிகாரம் 20வது வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கனத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு. 18வது வசனத்தை பார்ப்போமேயானால், கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து. உன் கனத்தில் கொஞ்சம் மோசேவுக்கு இருக்கிற கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய கனத்திலே கொஞ்சம் யோசுவாவுக்கு கொடு என்று. அத்திமரத்தை காக்கிறவன் அதன் கனியை புசிப்பான், தன் எஜமானனை காக்கிறவன் கனமடைவான் என்று சாலமோன் கூறுவது போல, ஒரு மரத்தை தொடர்ந்து காத்து கொண்டு வருகிறவன் அந்த மரத்திலிருந்து கனி வரும்பொழுது அதை புசிப்பதற்கு தகுதி உள்ளவனாக இருக்கிறான். அதனுடைய அந்த கனியை புசிப்பதற்கு உரிமை பெற்றவனாக இருக்கிறான். அப்படித்தான் தன் எஜமானனை, தன்னுடைய தலைவனை, தன்னை வழி நடத்தினவரை காக்கிறவன் நிச்சயமாய் கனம் அடைவான் என்று வேதம் சொல்கிறது. யாத்திராகமம் 33 வாசிக்கும் பொழுதும் கூட யோசுவா மோசேயை விட்டும் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டும் பிரியாதிருந்தவனாயிருந்தான் என்று. மோசே சீனாய் மலைக்கு போன போதும் இந்த யோசுவா சீனாய் மலையின் தூரத்தில் இருந்து அந்த 40 நாட்களும் தலைவனுக்காய் காத்திருந்தான். மேலே மோசே தேவனோடு உறவாடின போதும், கீழே ஜனங்கள் கொண்டாட்டத்திலே குஷியாக இருந்த போதும், அவர்கள் இருவருக்கும் இடையிலே ஒரே மனிதனாய் தனிமையாக அமர்ந்திருந்து தலைவனுக்காய் காத்திருந்தான். அவன் காத்திருந்ததற்கு பலன்தான் கர்த்தர் சொல்லுகிறார், உன் கனத்திலே கொஞ்சம் யோசுவாவுக்கு கொடு என்று. மோசேவுக்கு பிறகு 45 லட்சம் பேரை வழிநடத்தக்கூடிய தலைவனாய் அவனை தெரிந்து கொண்டார். ஆம், தன் எஜமானை காக்கிறவன் கனமடைவான் அல்லவா? அது மட்டுமல்ல, மோசே மரித்த பின்பும் கர்த்தர் யோசுவா புஸ்தகத்தில் சொன்னது போல, இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் நான் உன்னை கனம் பண்ணுவேன் என்று சொல்லி யோர்தானை இரண்டாய் பிரித்து சமஸ்த இஸ்ரவேலர்களுக்கு முன்பாகவும் யோசுவாவை கனம் பண்ணினார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தன் எஜமானனை, தன்னுடைய தலைவனை, தன்னை வழி நடத்தினவனை காக்கிறவன் நிச்சயமாய் கனமடைவான் என்று. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.